டெல்லியிலிருந்து விமானத்தில் பறந்து வந்து ரோட் ஷோ நடத்தினால் மக்கள் ஓட்டு போடுவார்களா என்று பாஜகவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பேட்டி கொடுப்பது மட்டுமே தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai யின் வேலை என்று சாடினார். டெல்லியிலிருந்து விமானத்தில் பறந்து வந்து ரோட் ஷோ நடத்தினால் மட்டும் மக்கள் ஓட்டு போடுவார்களா என்றும் பாஜகவிற்கு கேள்வி எழுப்பினார்.
நேரா ஏரோப்ளான் வந்து இறங்குறாங்க, ரோட்ல போறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு கதை. மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? என்ன தமிழ்நாட்டு மக்கள் என்ன சாதாரணவர்களா? அறிவு திறன் படைத்தவர்கள். எது சரி தவறு என்று எடை ஓட்டு பார்த்து தீர்ப்பளிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள்.
தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஆனைமலை நல்லாறு திட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்றும் என்ற பாஜக வாக்குறுதியை குறிப்பிட்டு பேசிய அவர், காவிரி உட்பட தமிழ்நாட்டின் நதிநீர் விவகாரத்தில் பாஜக தலைவர்கள் குரல் கொடுக்க மறுப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
பரம்பிக்குளம் ஆழியாறு அணைக்கட்டு பாசன திட்டத்தில் விடுபட்டுள்ள ஆனைமலையாறு நல்லாறு திட்டம், அந்த திட்டத்தை இவர் நிறைவேற்றி தருவாராம். எப்படி நிறைவேற்ற முடியும்? ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பாடுபட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
மேலும் திமுக அரசு வரி மேல் வரி விதித்து மக்களை வஞ்சித்து வருவதாக கண்டனம் பழனிசாமி தெரிவித்தார். திமுக என்றால் ஊழல் கட்சி என்றும் ஊழலின் ஊற்றுக்கண் திமுக என்றும் விமர்சித்தார்.
வீடுகளுக்கெல்லாம் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க. இந்த வீடு இருக்குதுன்னா கடந்த காலத்துல ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டினா இப்ப நாலாயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டணும். கடை வரி ஏற்கனவே நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கடை வரி கட்டிட்டு இருந்தா இப்ப நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்து ஐயாயிரம் ரூபாய் கடை வரி கட்ட வேணும். குடிநீர் வரி உயர்த்திட்டாங்க. பத்தாவதுக்கு குப்பை வரியும் போட்டாங்க. வரி போடாதே கிடையாது. இப்படி வரி மேல வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமைத்த அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம்.